மூன்று மாதமாக மழை பெய்தது என்றாலும் சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்குதலில் கரும்பு விவசாயம் கருகி சேதமடைகிறது. வறட்சி பகுதியாக மறையூரை அறிவித்து விவசாயிகளுக்கு தேவையான நஷ்ட இழப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் விவசாயிகளின் கோரிக்கை. மூன்று மாதங்களாக மழை பெய்தது என்றாலும் வெப்பத்தின் தாக்குதல் அதிகரித்ததை தொடர்ந்து கரும்பு விவசாயம் மிகப்பெரிய துயரத்தை சந்திக்கிறது. மறையூர் பகுதியில் தான் வெப்பத்தின் தாக்குதல் தொடர்கிறது. கரும்புகள் எல்லாம் கருகி சேதமடைந்து வருகிறது. மறையூர் காந்தலூர் பகுதியில் முக்கிய விவசாயமாகத்தான் கரும்பு விவசாயம் செய்து வருவது. மூன்று மாதத்துக்கு மேலாக இங்கு மழை கிடைத்தது என்றாலும் பின்பு வெயிலின் தாக்குதல் அதிகரித்ததால் நீருரிமைகள் எல்லாம் வற்றி வறண்ட நிலையில் மறையூர் சின்னார் பகுதியில் பொதுவாகவே மழை குறைவான நிலையில் தான் பதிவாவது. கடந்த தினங்களில் காந்தலூர் பகுதியில் மழை கிடைத்தது என்றாலும் ஆனால் மறையூர் பகுதியில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட விழவில்லை. இதனால் நானூறு ஏக்கருக்கு மேலாக கரும்பு விவசாயம் செய்த விவசாயிகள் தான் தற்பொழுது மிகப்பெரிய துயரத்தை சந்தித்துள்ளது. ஏக்கர் கணக்கான விவசாயம் கருகி நாசமடைந்ததன் காரணமாக வறட்சி நிறைந்த பகுதியாக இதை அறிவித்து விவசாயிகள் தேவையான நஷ்ட இழப்பு கொடுக்க வேண்டும் என்பதுதான் விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளன.
ഈ ഒരു മേഖലയിൽ പ്രധാന കൃഷി എന്ന് പറയുന്നത് കരിമ്പ് കൃഷിയാണ്. ഈ കരിമ്പ് കൃഷിയെല്ലാം ഇപ്പോൾ ശരിക്കും നല്ല ഉണക്കിയാണ്, ഉണങ്ങിപ്പോയി കംപ്ലീറ്റ്. മറയൂർ കാന്തല്ലൂർ മേഖലയിൽ ഒരു നാനൂറ് ഏക്കർക്ക് അടുത്ത് കരിമ്പ് കൃഷി ഇപ്പോൾ ചെയ്തുകൊണ്ട് വരുവാണ്. അത് കംപ്ലീറ്റ് ഉണങ്ങിപ്പോയി. എന്ത് ചെയ്യണമെന്ന് ഒരു പിടിയില്ല. അപ്പം ഞങ്ങൾ സർക്കാരിനോട് ഇപ്പോൾ ഇന്ന് ഞങ്ങൾ അഞ്ചനാട് കരിമ്പ് ഉൽപ്പാദന സമിതിയുടെ സംഘത്തിൽ ഒരു തീരുമാനം എടുത്തിട്ടുണ്ട്. മുഖ്യമന്ത്രിക്കും കൃഷി വകുപ്പ് മന്ത്രിക്കും ജില്ലാ കളക്ടർക്കും ത്രിതല പഞ്ചായത്തിനും ഒരു കത്ത് ഞങ്ങൾ ഒരു അപേക്ഷ ഞങ്ങൾ കൊടുക്കുന്നത് എന്നാന്ന് വെച്ചാൽ, ഈ മറയൂർ കാന്തല്ലൂർ മേഖലയെ കരിമ്പ് കൃഷി ഉണങ്ങിപ്പോയ കർഷകർക്ക് ഈ ഉണക്ക പ്രദേശ മേഖലയായിട്ട് മാറ്റി ഞങ്ങൾക്ക് ഒരു ഏക്കറിന് ഒരു അമ്പതിനായിരം രൂപയെങ്കിലും വെച്ച് നഷ്ടപരിഹാരം തരണമെന്നാണ് ഞങ്ങളുടെ ആവശ്യം. ബഹുമാനപ്പെട്ട മുഖ്യമന്ത്രിയും വകുപ്പ് മന്ത്രിയും ഈ കേരള ഗവൺമെൻറ്റും നല്ലൊരു തീരുമാനം മറയൂർ കരിമ്പ് കർഷകർക്ക് ചെയ്തു തരണമെന്നാണ് ഞങ്ങളുടെ പ്രത്യേകിച്ച് അപേക്ഷ. കാരണം.
இது சம்பந்தமாக மறையூர் விவசாய சங்கத்தின் தலைவர்கள் முதலமைச்சருக்கும் விவசாயத்துறை அமைச்சருக்கும் மாவட்ட ஆட்சியாளருக்கும் புகார் கொடுக்க தயாராகி வருகின்றனர். தலைவர் சிவன்ராஜ், செயலாளர் போல்ராஜ், வைஸ் பிரசிடென்ட் ஜெகன் போன்றவர்கள் தான் விண்ணப்பம் கொடுத்துள்ளது. News bureau, Maraiyur.